வாஸ்து பரிகார தலமாக விளங்கும் திருப்புகலூர் அக்னீஸ்வரர் கோவில் திருவாரூர் மாவட்டம் திருப்புகலூரில் அமைந்துள்ள சக்தி மிகுந்த வாஸ்து பரிகார தலம் அக்னீஸ்வரர் கோவிலில் மூலவர் ஸ்ரீ அக்னீஸ்வரர் மற்றும் அம்பாள் காரண்யாம்பிகை அருள் பாலிக்கின்றனர். கோவில் வரலாற்று பின்னணி. அக்னி பகவான் தவம் செய்த தலம். புராணக் கதைகளின்படி அக்னி பகவான் தனது மேல் சேர்ந்து கொண்ட பாபங்களால் துயருற்றார். பிரம்மாவின் ஆலோசனையின்படி பூலோகத்திற்கு இறங்கி திருப்புகலூரில் கடுமையான தவம் மேற்கொண்டார். அவரின் உண்மையான சரணாகதியைக் கண்ட சிவபெருமான் நேரில் அருள் பாலித்து, உன்மேல் இருந்த அனைத்து பாவங்களும் நீங்கியன என்று வரம் அளித்தார். அக்னி தவம் செய்ததால் இத்தலம் அக்னீஸ்வரர் கோவில் என்றும் அனைத்து வாஸ்து தோஷங்களையும் நீக்கும் பரிகார தலமாகவும் ஆனது. திருப்புகலூர் அக்னீஸ்வரர் கோவிலின் மிகப்பெரிய பெருமைகளில் ஒன்று. இது தேவாரம் பெற்ற சைவ திருத்தலம் என்பதை சைவ சமயத்தின் அடித்தளம் போன்ற மூன்று நாயனார் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் இவர்களால் பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தைந்து சைவ திருத்தலங்களில் திருப்புகலூர் ஒன்றாகும். பராந்தக சோழன் அவரின் காலத்தில்தான் இக்கோவிலின் அடிப்படை அமைப்பு உருவானது. பெரிய கோபுரங்கள், மண்டபங்கள், கல்வெட்டுகள், அர்ச்சனை செய்ய நிலங்கள் வழங்குதல் இவை அனைத்தையும் செய்தவர் ராஜராஜ சோழன். இந்த கோவில் வாஸ்து தோஷம் நீங்கும் மிக சக்தி வாய்ந்த ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலின் முக்கிய தனிச்சிறப்பு திருப்புகலூரில் உள்ள மூலவர் அக்னீஸ்வரர் ஸ்வரூபத்தில் அக்னியின் ஒளி போன்ற சிவந்த திருமேனி காணப்படும் என்பது இத்தலத்தின் மிகப்பெரிய தெய்வீக தனிச்சிறப்பு. மனக்கஷ்டங்கள் நீங்குதல், கோப, மன அழுத்தம், குழப்பம் நீங்குதல், வாழ்க்கையில் ஊக்கமும் சக்தியும் பெருகுதல் என்று இங்கு வரும் பக்தர்கள் அனுபவிக்கின்றனர். அம்பாள் காருண்யாம்பிகை. இங்கு அம்பாள் கருணை சக்தியின் வடிவம், மிக மென்மையான இயல்பில் அருள்பாலிக்கும் தாய். அவளை நம்பி பலர் சுகபிரசவம், கல்வி, குடும்ப ஒற்றுமை வேண்டி தரிசனம் செய்கிறார்கள். கோவிலின் குளம் அக்னி தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது.